அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருப்பது எதிர்வரும் IPL 2026ஆம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளுக்காக CSK அணி சார்பாக MS Dhoni விளையாடி கொள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்பட்டதா என்பது தொடர்பாகவும், மற்றும் அவர் அவ்வாறு விளையாடுகின்ற சந்தர்ப்பத்தில் CSK அணியினை இந்த வருடம் போன்று தலைமையேற்று வழிநடத்தக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்டதா என்பது தொடர்பாகவும் நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் எதிர்வரும் IPL 2026ஆம் ஆண்டு சுற்றுப் போட்டிகள் நடைபெறுகின்ற காலப்பகுதிகளிலே MS தோனியினுடைய வயது 45 என்கின்ற நிலையினை தொட்டிருக்கும். அவ்வாறு 45 என்கின்ற நிலையினை தொட்டிருந்தால் கூட MS Dhoni அவர்கள் எதிர்வரும் IPL 2026ஆம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளிலே 100% விளையாடுவார் என்பது போன்றுதான் சமகால தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டது. ஏனென்று பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த வருடம் CSK அணியினுடைய பெறுவர்கள் மிக மந்தமாக காணப்பட்டாலும் அவர்களுக்கு எதிர்காலத்திற்கு தேவையான பல வீரர்களை அடையாளம் கண்டிருப்பதன் அடிப்படையில் மிகச்சிறந்த ஒரு அணி கட்டமைப்பினை எதிர்வரும் வருடம் அவர்களால் அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதன் அடிப்படையில் பாரிய அளவு சுமையானது MS தோனியினுடைய தோளிலே சுமக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் போகும். எனவே மிகச்சிறந்த ஒரு அணி கட்டமைப்பினை எதிர்வரும் வருடம் அவர்கள் பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதன் அடிப்படையில் கௌரவத்தின் பேரிலேயோ அல்லது ஒரு வெற்றியினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதன் அடிப்படையிலோ MS Dhoni அவர்களை எவ்வாறு பார்த்தாலும் CSK அணியினர் மிகவும் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் MS Dhoni அவர்களும் விளையாடக்கூடிய விருப்பத்துடனும் தான் தற்பொழுது காணப்படுகிறார் என்பது போன்றும் தான் சமகால தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டது. MS Dhoni அவர்கள் எதிர்வரும் IPL 2026ஆம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளிலே விளையாடப்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்டாலும் அவர் அந்த அணியினை தலைமையேற்று வழிநடத்தக்கூடிய வாய்ப்புகள் அமையாது என்பது போன்றுதான் தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் ருத்துராஜ் கெய்க்வாட் அவர்கள்தான் இந்த CSK அணியினை எதிர்வரும் IPL 2026ஆம் ஆண்டு சுற்றுப் போட்டியிலே தலைமையேற்று வழிநடத்தக்கூடிய வாய்ப்புகள் அமையும் என்பது போன்று தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.